அன்புள்ள சகோதரர்களே அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய அடுத்தது குடும்ப வாழ்க்கை என்று வருகிற நேரத்தில் ஒரு பெரிய சவாலாக பார்க்கப்பட இஸ்லாமிய குடும்பம் என்று நடத்துகிற நேரத்தில் அதாவது ஒரு இந்த வழிகேடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி குடும்பங்களில் அஜ்னபி மஹரமி பேணாதது இந்த அம்சங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும் மார்க்கத்துக்கு முரணான ஒரு தொடர்பை அங்கீகரிக்கிறது நிராகரிக்கிறது யாரோட கையில் இருக்கிறது கையில் இருக்குது மார்க்கத்துக்கு முரணான ஒரு தொடர்பை ஒருவர் அங்கீகரித்தால் அவர் அதாவது மானம் கெட்டவர் மானம் கெட்டவர் அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் சொன்னாங்க அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் சொர்க்கம் நுழைய மாட்டார் என்பது நரகம் நுழைவார் என்பதை விட ஒரு வளமான வசனம் ஒரு வளமான வசனம் நரகம் நுழைவார் என்ற வார்த்தை வந்து ஒரு ஹுத சொல்ல அதாவது நிரந்தரம் என்ற மாதிரியான ஒரு கருத்து அது தரல இது வந்து இது ஒரு ஈஹா இருக்குது இதில் ஒரு ஒரு இடைக்கருத்து இருக்குது ஒரு வேலை நிரந்தரமோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இதில் என்ன செய்து இருக்குது அப்படி இல்லாது விட்டாலும் எனவே அன்புள்ள சோர் முதலாவது நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இது முழு பொறுப்பும் யாருடைய கையில் இருக்குது இவருடைய கையில் இருக்குது இதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரேங்காக சொல்வதாக இருந்தால் கணவன் வந்து எப்பையும் அஜினபி மகரபி பேன்றதுக்கு ரெடி இல்லை நிறைய குடும்பங்களில் மனைவிக்கு சட்டம் போடுறது இப்போ நான் ஆம்பளை அது ஒரு எப்படி நான் பல பேரை சந்திக்க வேண்டியிருக்குது போக வேண்டியிருக்குது வர வேண்டியிருக்குது இப்படி பல விஷயங்கள் எனக்கு இருக்குது ஆனால் நீ கவனமாக இருக்கணும் இதுதான் பேச்சு இதுவும் தொண்ணூறு சதவீதம் எப்படி தான் அட அஜினபி ஹராம் மஹரம் என்ற பேண வேண்டும் என்ற ஒரு அம்சம் இருந்தால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வோம் இவைகளை பேணிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துக்கு தானே வரணும் ஆனால் நிறைய பேருடைய நிலைமை பாத்தீங்கன்னா நான் வந்து சமூகத்துல பழகிறவேன் எனக்கு நான் அவங்களும் இப்படி தான் வளர்ந்துக்கிறேன் அவங்களோட தாத்தா தங்கச்சி மாதிரி தான் வளர்ந்துக்கிறேன் நான் எப்படி அதை தவிர்க்கிறது அவங்க தவிர்க்கணும் யாரு கணவனுக்கு கட்டுப்படணும் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து தவிர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தால் இரண்டு பேரும் இதுல வந்து என்ன நடக்குதுன்னா இதன் காரணமாக நீ விடாத வரைக்கும் நான் விட மாட்டேன் நிக்கிறாங்க இதான் இது நீ விடாத வரைக்கும் இந்த இந்த மாதிரியான இதுகளை நான் என்ன செய்ய மாட்டேன் உனக்கும் தம்பி மாதிரி எனக்கும் தம்பி மாதிரி தான் அப்படி என்ற லெவலில் ஒரு போட்டி பொறாமைகளோடு இந்த அம்சம் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இந்த செய்தி வந்து அதாவது நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த அதாவது அஸ்மா அன்ஹா அவர்கள் ஜுபைரிபுல் அவ்வாவுடைய மனைவி அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வீட்டுக்காக பொருள்களை கொண்டு வர அந்த குதிரைக்காக உணவை கொண்டு வருகின்ற அந்த நேரத்தில் ரசூலா சல்லா அலுவலாம் அவர்களை கண்டு அந்த ஒட்டகத்தை பணிக்கிறாங்க ஒட்டகத்தை பணிச்சு ஏறுறதுக்காக பணிக்கிறாங்க ரசூல் எதுவும் பேசல அவங்க அஜ் நபி தான் ஆனால் தங்களுடைய மதினி அதாவது ஐஷாவுடைய தாத்தா ரசூல் சலல்லா அப்படி பணிச்சது எதுக்கெட்டு அஸ்மார் அல்லாம தெரியும் என்றான அஸ்மார் அப்படி அமைதியாகவே நிற்கிறாங்க ஏறல ரசூல்லாங்க எப்படி என்ன செஞ்சிட்டாங்க போயிட்டாங்க அஸ்மார்லா வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க சொல்றாங்க தான் ரசூல் அஹ் சலா அலுவலம் என்னையை கண்டு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு தூரத்தில் பணிச்சாங்க பணித்த அர்த்தம் என்ன ஏறி வரலாமென்றதுனால தான் என்ன செஞ்சாங்க பணிச்சாங்க அதுவும் ஒரு கெப்புள்ள மாதிரியான ஒரு நம்ம திருவில போகிறோமே அது மாதிரி இடம் உள்ளது ஒட்டகம் ஆனால் நான் ஏறல ஏன் தெரியுமா அஐ தூ அன் அசீர மஹார் நான் வந்து ஆண்களோடு போக வைக்கப்பட்டேன் ஆண்களோடு பயணம் செய்ய வெட்கப்பட்டேன் ஃபஸ்ட் அன் அசீர மார் ரிஜால் போக வைக்கப்பட யார் ஆம்பளைகள் நசூர்ல்லா இஸ்வா அலுவலம் அபுபக்கர் இன்னும் போன்ற நவித்தோழர்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டீங்கிறாங்க இவர்களோடு பயணம் செய்ய நான் வெட்கப்பட்டேன் அப்படின்றான் மோசம் மோசம் கெட்டது அப்படி அப்படியில் அவ ஆம்பளைகளோடு எப்படி நம்ம பிரயாணம் செய்து நான் வெட்கப்பட்டேன் என்று அஸ்மாரதிய அவர்கள் சொல்கிறான் இத்தனைக்கும் வீரமான தைரியமான பெண்மணி அஸ்மாரதியா தூரத்தில் இருந்து மூணு நாலு கிலோமீட்டர் போய் இந்த விதைகள்லாம் எடுத்துட்டு வராங்க தனிய போவேன் தனியா வருவேன் பிரயாண எல்லைக்குள்ள ஆம்பளைகளோட போக மாட்டேன் யார் ஆம்பளைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பெரிய பெரிய நல்ல மக்கள் அந்த இருக்கிற இடத்த போக மாட்டேன்றாங்க இன்றைக்கு நலமே நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம் இந்த வெட்கத்துடைய ஒரு பகுதி இன்றைக்கு இந்த சமூகாயத்துல நிதிதான் பாருங்க அதற்கான வழிவகைகளையும் ஆதாரங்களையும் தேடிக் கொள்பவர்களை தவிர வக்கர்ன ஃபீ உங்கள் வீடுகளிலே நீங்கள் தரித்திருங்கள் வலா தபரஜன தபரூஜல் ஜாஹிலியத்தில் ஊலா ஆரம்ப கால ஜாகலிய காலத்தில் நீங்கள் அலங்கரித்து வெளிச்சல் இருந்தது போன என்ன செய்ய வேண்டாம் செல்ல வேண்டாம் எப்படி ரசூலாங்கட காலத்தில் அது பார்க்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் ரசூலாங்கட காலத்தில் உமர் ரதி அல்லாவின் அவர்கள் நின்றுக்கிறாங்க அந்த அதாவது சவுதா ரதி அல்லாவும் போகிறாங்க நைட்டுக்கு டொய்லெட் போவதற்காக போகிறாங்க நைட்டுக்கு தான் அவங்க என்ன செய்வாங்க வெளிக்கிழமை தூரத்துக்கு போவாங்க அன்றைக்கு வந்து வீடுகளுக்கு பார்த்து டொய்லெட் இல்லை உமர் ரதி அவங்களுக்கு வெளியே போகக்கூடாது ரசூலான மனைவி என்ன செய்யக்கூடாது வெளியே போக கூடாதுன்ற மாதிரியான ஒரு இதில் இருந்தாங்க ஹிஜாபுடைய வசனங்கள்லாம் இறங்கின பின்னால இதர்லாங் என்ன செய்யறாங்க முழுமையா கவர் தான் உமர்லாங் எங்களுக்கு சொன்னாங்க நீங்க தான் போறீங்கன்றது எங்களுக்கு தெரிய மாட்டாங்க அப்படின்னா என்ன ரசூல்லாங்க போறாங்கன்றது யாரும் பார்த்தா என்ன செய்யலாம் தெரிஞ்சு கொள்ளலாம் நீங்க போக கூடாது என்ற மாதிரி சொல்றாங்க சௌதா எல்லாம் கோபத்தோட திரும்பிட்டாங்க ரசூல்லாங்கள்ட்ட ரசூலாங்கிட்ட வந்து அல்லாவையும் தூதரே ரசூலாங்க சாப்பிட்டுக்கணிக்கிறாங்க நான் அப்படி வெளியே போனேன் உமர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு உமர் ஏன் சொன்னார்ன்றது ரசோலாங் விளங்கி வச்சுக்கிறாங்க ரசூலாங்க சொல்கிறாங்க இன்ன உது உதின அண்ட் யகாஜத்தைக்குன்னு உங்களோட தேவைகளுக்காக வெளியே போவது உங்களுக்கு என்ன அனுமதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னாங்க எந்த லிமிட்டில் வந்து இந்த அனுமதி கிடைக்குது பாருங்க ஆனால் இன்றைக்குரிய சிச்சுவேஷன் என்னன்னு சொன்னால் ஏட மகள் படிக்கணும் அவ்வளோதானே ஏண்ட மகள் படிக்க வேண்டும் படிக்கணும் என்றதுக்காக வேண்டி அவள் எங்கேயும் போகலாம் எங்கேயும் என்ன செய்யலாம் போகலாம் ஊரை விட்டு வெளியே போகலாம் வேற எங்க போகலாம் கொழும்புக்கு வேணுமாட்டாலும் என்ன செய்யலாம் போகலாம் கண்டிக்கு வேண என்ன செய்யலாம் போகலாம் என்ற பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா அவங்க எங்கேயும் போகலாம் இரவு நேரம் கிளாஸ் அது பிரச்சனை இல்லை இந்த கிளாஸ்க்கு தானே ஸ்கூல்ல காலையில் ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்கு முடிஞ்ச பின்னால ஈவினிங் கிளாஸ் அப்புறம் நைட் கிளாஸ் ஏதோ லெவல் கிட்ட வருது அப்படின்ற ஒரு கிளாஸ் இப்படி என்ற ஒரு பகுதி இந்த கல்வி முக்கியமானது தான் ஆனால் இந்த கல்விக்கு இந்த சமுதாயம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மார்க்கத்தை தூக்கி தொடர்ச்சி எறிகிற முக்கியத்துவம் இல்லையா கா அதாவது மூணு வயசு மூணாம் ஆண்டு நாலாம் ஆண்டு புள்ளையில குரான் ஓத தெரியா ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆக தெரியும் எதன் காரணமாக அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க தெரியுமா நீ எல்லாம் புற ஓதிக்கலாம் கூட வாப்பகை நாற்பது வயசுல தான் ஓதினார் விளங்கிட்டா அதெல்லாம் புற ஓதிக்கலாம் நீ வந்து செய்ய வேண்டிய ஸ்காலர்ஷிப்பில் எப்படியாவது பாஸ் ஆகிடணும் ஸ்காலர்ஷிப்பில் என்ன செய்யணும் எப்படியாவது பாஸ் ஆயிரோண்டு அவனை முழு தூங்கி டிக்கிறவனுக்கு தண்ணியை ஊற்றி விளங்கிட்டான் அதை செஞ்சு இதை செஞ்சு ஃபுல் ட்ரை பண்ணி படிச்சு கொடுத்தாச்சு ஃபுல்ல வரு இதெல்லாம் முடிஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு வயது ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுல படிச்சுட்டு இன்றைக்குமா மதரிசா போயிடலாது ஸ்கூலில் அவன் டயர்டாகி வந்திக்கிறான் எது மதிரசாவுக்கு போயலான்னு லீவ் எடுத்து அவன் டயர்டாகி வந்திக்கிறான்னு விட்டுடுறது ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா முழுமையா என்ன செஞ்சிடறாங்க அப்படி ஒரு அர்ப்பணம் இப்படி ஒரு அர்ப்பணத்தோட தான் அந்த வளருது பத்தாம் ஆண்டு பதினொன்றாம் எந்த விதமான அஜ்னபி மகரமயத்தின் பேணாமல் அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்களா இல்லையா விளைவு என்ன தெரியுமா என்ன ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை படிப்பு பிள்ளை படிக்க வேண்டும் அதுக்குரிய எல்லைகளோடு ஊர்கள ஊர்ல கட்டுப்பாடு இரவு கிளாஸ் இருக்கவே கூடாது மார்க்க ரீதியாக அதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது மகரிபுக்கு போற ஒரு கிளாஸ் உண்டு டியூஷன் என்று வைக்கிறவர் ஆண்களும் பெண்களும் கலந்து இருக்கக்கூடிய மாதிரி இடம் வைங்க ஆண்களும் பெண்களும் கலந்துனா என்ன இப்போ இங்கே இருக்கிறீங்க நீங்க ஆண்களும் எல்லாம் குடும்பத்து பொறுப்பாளர்கள் தான் இருப்பீங்க யார் இருப்பீங்க நானா இருப்பார் தம்பி இருப்பார் வாப்பா இருப்பாரு இருப்பார் அங்க யாரும் இல்ல யாரையும் சந்தேகப்பட சொல்லல சந்தேகப்படுற நிலைமைக்கு ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை நம்ம எங்கிருந்து உருவாகின இந்த கிளாஸ் இரவு கிளாஸ் என்ன அப்படி என்ன முக்கியத்துவம் இந்த கல்வியில வந்துட்டு செய்யறோமா இல்லையா நமக்கு அஜ்நபி மகரம் என்ற தேவையே இல்லை என்ற இடத்துக்கு நம்ம வந்துட்டு அதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட்டே இல்லை ஏண்ட புள்ள ஒழுக்கமான அவள் எங்க போனாலும் ஒழுங்கா வந்துருவாள் எப்படி நம்பிக்கை அந்த நம்பிக்கை தான் அவளுடைய முதல் வழிகேட்டுக்கான என்ன முதல் அடிப்படைக்கான காரணம் யார் பேணுகிறோம் இதை அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் எனவே இதுல என்ன காட்டுகிறது தெரியுமா நம்ம பிரச்சனையை உணர்கிறோம் ஆனால் ஏதோ சில உலக லாபங்களுக்காக நம்ம திரும்பி ரிவர்ஸ்ல வருவதற்கு தயாராக இல்லை அதை விடு விடுவதற்கு என்ன நாம் தயாராக இல்லை இன்றைக்கு இலங்கையில் நடக்கக்கூடிய சில படித்த இடங்களுடைய வீடியோக்கள் வரலையா அந்த புதுசாருன்னு மூணு வீடியோ வந்துச்சு படித்த புள்ளைகள் டான்ஸ் யாரோட நன் முஸ்லீமோட அல்லது பார்க்கறதுக்கே அருவருப்பான தோற்றங்களுடைய இளைஞர்களோட டான்ஸ் பட்ட வித் வீடியோ எடுக்கிறது அவங்களுக்கு விளங்குது கொஞ்சமாக கணக்கெடுக்கிறாங்களா அதை பற்றி அவங்க கலெக்சா அதாவது சட்டையே செய்யல காரணம் சூழல் எனவே நமது பிள்ளைகளுடைய அந்த கல்வி என்பதை விட அவனுடைய ஒழுக்கம் அது போன்ற விஷயங்களை பாதுகாப்பது மிக முக்கியம் ஒரு செய்தி தம்மாமில் நடந்த ஒரு செய்தி ஒரு சின்ன பிள்ளை இது வந்து ஒழுக்க சம்பந்தமாக எல்லாட்டையும் கூட அந்த எப்படி பாதிக்குதுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு அதாவது ஒரு எட்டாம் ஆண்டு அல்லது ஏழாம் ஆண்டு லெவலில் படிக்கக்கூடிய ஒரு பொடியை ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் ஆர்வமாகிக்கிறான் இதன் காரணமாக அவங்களுடைய ரிசல்ட் என்ன செய்து ஒரு டைம் குறையுது ஒன்றா வர வேண்டிய ஒரு அஞ்சாவது வந்துட்டான் அந்த டீச்சரும் பிள்ளையுடைய ஸ்போர்ட்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்கிறான் படிப்போட சேர்த்து நல்லா ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறான்னு கவனம் எடுக்கிறான் இந்த டீச்சர் தான் இந்த புள்ள வந்து ஸ்போர்ட்ஸ்ல என்ன இந்த மார்க்ஸில் குறையறதுக்கு காரணம்ன்ற ஒரு வெறியோட வாப்ப அம்மா புள்ளையை எழுத்துக்கான அந்த டீச்சர் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கு எங்கேயோ போறாங்க அந்த டீச்சர் தான் இந்த பிள்ளையோட படிப்பை கெடுத்துக்கிறான் விளையாட்டு விளையாட்டு என்று சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க புள்ள ஒரு பயங்கர வாப்ப அம்மாவோட அந்த அதிகாரத்துக்கு ஏற்பதானே பிள்ளையோட பயம் இருக்கும் அந்த ஒரு பயத்தோட புள்ளையும் போகுது அதீ இந்த கவனத்தை பாருங்க போய் கீழே வந்து டீச்சரோட சண்டை காருமாருக்கு சண்டை அப்படி இப்படி சண்டை நடந்த புள்ள பயத்தில் மேலு கேறிச்சு தற்கொலை புள்ள எப்படி தற்கொலை செய்யும் தற்கொலை அல்ல பயத்தில் மேலு என்ன செய்யறது தெரியாமல் அதிர்ச்சியில் கீழே விழுந்துக்கிறான் புள்ளை மரணம் புள்ளை என்ன செஞ்சாச்சு மௌத் ஆகிட்டாச்சு இப்போ நீ என்ன பலனை கண்டாய் நீ என்ன பலனை நீ கண்ட அந்த புள்ள வந்து ஒன்றுமில்லாமல் விட்டு இருந்தா நல்ல மட்டு சொல்றது நிம்மதி மாதிரி உனக்கு வழங்குதா இல்லையா இதே போல எத்தனையோ பிள்ளைகளை நீங்க படிப்பு என்று எந்த விதமான மேற்பார்வைகளும் கவனமும் இல்லாமல் அனுப்பி ஏதாவது ஒரு ஒழுக்க கேடு நடந்து அது வீடியோ பண்ணப்பட்டோ ஏதோ ஒன்று நடந்தால் திருப்பி அந்த புள்ளையை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் உங்களோட புள்ளையாக மாட்டீங்க பெற்றுக்கொள்ள மாட்டீங்க அந்த புள்ளை என்ன நினைக்கும் இது வாப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் உம்மக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படி எத்தனையோ வீட்டை விட்டு ஓடின பிள்ளைகள் இருக்குது இதான் நம்ம வாழ்க்கையை கதி என்னன்னு ஓடிய பிள்ளைகள் உண்டு இதன் காரணமாக நடக்குது நமது அளவுக்கு அதிகமான எல்லையற்ற அந்த எண்ணங்களும் அந்த சிந்தனைகளும் நமக்கு கொண்டு போய் வைப்பதனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வரையறைக்குள்ள நம்ம சிந்திக்காதனால வரக்கூடிய விஷயங்கள் எனவே கல்வி இஸ்லாம் ஊக்குவிக்கிறது நல்ல குடும்ப தொடர்புகளை இஸ்லாம் ஊக்குவிக்குது அதுக்கெல்லாம் இஸ்லாம் அனுமதி தந்திருக்குது கலந்து பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை இஸ்லாம் தந்திருக்குது ஆனால் எல்லாமே நமக்கு ஒரு வரையோரையோடு என்ன செய்யணும் ஒரு இஸ்லாமிய வரையறையோடு நாங்கள் பேணி கொண்டால் நம்ம உலக வாழ்க்கை என்ன செய்யும் பாதுகாக்கப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே எப்பொழுதுமே நாம் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி என்ன பிரார்த்திக்க வேண்டும் எப்பொழுதும் இறைவன் நடத்த எட் வாழ்க்கையை சீர்படுத்து எனது வாழ்க்கையை என்ன அதாவது ஆளா என் வாழ்க்கையை தருத்தி பாக்கி விடு என்று துவா கேட்க வேண்டும் அதே போன்று ரப்பனா ஹபலனா இந்த துவாவை அடிக்கடி வாழ்க்கையில என்ன செய்யுங்க கேளுங்க குடும்ப ரீதியான சவால்கள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய முதல் அம்சமே எங்களுடைய எதிர்பார்ப்புகளும் எண்ணங்களும் தான் எங்களோட எதிர்பார்ப்புகளும் எண்ணங்களும் எப்படி எதிர்பார்ப்புகளும் எண்ணங்களும் சிறந்ததாக அமைகிறதோ அது அதுபோல என்ன செய்வான் அல் ஹக்னா ஹக்னாபியும் துர்ரியத்தகம் அவர்களோடு அவர்களது பரம்பரைகளையும் கொண்டு போய் நாம் என்ன செய்வோம் சேர்த்து விடுவோம் என்று அல்லாஹாலா சொல்கிறான் எனவே நாங்கள் குறைகளையும் தவறுகளையும் அடையாளம் சீர்படுத்தி சரியான வழியில் பயணிக்கின்ற குடும்பமாக அல்லாஹூத்தாலா எம் அனைவரது குடும்பத்தை மாக்கியால் புரிவான் ஆகமா இந்த